சோம்பேறி ஒருத்தன் குளிக்காம நாற்றம் எடுத்து ஊர் சுற்றிக்கிட்டு இருந்தான். ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு முன்னால உட்கார்ந்து பிச்சை எடுப்பான். அன்னைக்கு அவனுக்கு பயங்கர பசி. ஆலய ஆராதனை முடிஞ்சு வெளியே வந்த ஒரு அம்மாவை பார்த்து சாப்பாடு கொடுக்குமாறு கெஞ்சினான். அவனுடைய அழுக்கு தோற்றத்தை பார்த்த அந்த அம்மா, அதோ பார் ஆறு ஓடுது, குளிச்சுட்டு வா, சாப்பாடு தயாரா வச்சிருக்கேன்னு சொன்னாங்க. ஆற்றுல போய் குளிக்க சோம்பல் பட்ட அவன் அந்த அம்மா கிட்ட, கடவுளுடைய வார்த்தை நம்மை சுத்திகரிக்கிறதுன்னு பைபிள் சொல்லுது, அந்த சுத்தமே எனக்கு போதும், சாப்பாடு கொடுங்கன்னு கேட்டான். அதுக்கு அந்த அம்மா, கரெக்டா சொன்ன, கடவுளுடைய வார்த்தை நம்மை உண்மைக்குமே சுத்திகரிக்குது. ஆனா அதே பைபிள் கடவுளுடைய வார்த்தையே நமக்கு உணவுன்னு சொல்லுது, அந்த உணவை சாப்பிடுன்னு சொல்லிட்டு விருட்டுன்னு அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. இப்படித்தான் சில பேரு தங்களுடைய இஷ்டத்துக்கு வேத வசனத்தை திரிச்சு பேசுவாங்க. அவங்களுக்கு நாம சரியான பதிலடி கொடுக்கணும். மூடனுக்கு அவன் மதியீனத்தின்படி மறு உத்தரவு கொடு, கொடாவிட்டால் அவன் தன் பார்வைக்கு ஞானியாயிருப்பான் அப்படின்னு வேதாகமமும் சொல்லுது. இதுல நாம பாக்குற இன்னொரு விஷயம் என்னன்னா, சோம்பேறி தான் வேலை செய்யாம இருக்கிறதுக்கு என்னென்ன காரணம் சொல்ல முடியுமோ அத்தனை காரணங்களையும் சொல்வான். ஆனா கடின உழைப்பாளியோ தன்னுடைய வேலைக்கு தடையா எத்தனை காரியங்கள் வந்தாலும் அது எல்லாத்தையும் தகர்த்தெறிஞ்சிட்டு முன்னேறி போக முயற்சிப்பான். சோம்பல் தூங்கி விழப்பண்ணும், அசதியானவன் பட்டினியாயிருப்பான். சோம்பற் கையால் வேலை செய்கிறவன் ஏழையாவான், சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும். சோம்பலா இல்லாம சுறுசுறுப்பா வேலை செய்வோம்.